வணக்கம் MR Tamil Videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதற்கான என்னென்ன தகுதி, வயது வரம்பு, விண்ணப்பிக்க கடைசி தேதி போன்ற அனைத்து விவரங்களையும் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். மேலும் இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை தினமும் நமது சேனலில் பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான Notification உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, சேனலுக்குள்ளே போகலாமா நேயர்களே?
சென்னை உயர்நீதிமன்றத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதில் என்னென்ன பணி விவரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Additional Advocate General, Special Government Pleader, Additional Government Pleader, Government Advocate Civil Side, Government Advocate Criminal Side, Government Advocate Taxes. இதுக்கான என்னென்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிகிரி இன் லா எல்எல்பி முடித்தவர்கள் இதற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள். இதற்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபதுக்குள் இருக்க வேண்டும். பணி அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த பணி அனுபவத்திற்கான சான்றிதழ்களை நீங்கள் இதில் இணைக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் இதற்கு தேவையில்லை. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலம் இதற்கு தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா Secretary to Government, Public Department, Secretariat, Chennai ஒம்பது அப்படிங்கிற முகவரிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஜூலை, இதற்குள் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் இந்த பணிக்கான அஃபிஷியல் Notification எப்படி அப்ளை பண்ணுறங்கிறத நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் கொடுத்துருக்குறோம். அது மூலம் நீங்கள் எளிதாக விண்ணப்பிக்கலாம்.
என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புது விதமான தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.